அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Sunday special தான். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் எடுத்தால் கண்டிப்பாக அதில் ஒரு ரெசிபி வந்து share பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி தான் கிடச்சிது. இது வந்து சொல்லி வச்சு 3 மாதம் ஆச்சு. ஆனால் இப்போ தான் அந்த மீன் வந்து கிடச்சிது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அசைவ பிரியர் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் வெறியர் கிடையாது. என்ன கிடைக்குதோ அதை வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையாக சாப்பிடணும்னு நினைப்போம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா அதிகமாக உணவுல சேர்த்துக்கிறது மட்டனும் அதே மாதிரி ஃபிஷ்ஷும் தான். சிக்கன் வந்து பிராய்லர்லாம் வந்து ரொம்ப சேர்த்துக்கிறதே கிடையாது, வாங்குறதே விட்டுட்டோம். அப்படியே வாங்கினாலும் கோழி சாப்பிடணும் அப்படின்னா நாட்டுக்கோழி வீட்டில் வளர்க்குறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி அந்த மாதிரி தான் வந்து வாங்கி செய்வோம். அதுவுமே ரொம்ப ரேர் தான். ஸோ அதனால வந்து மீன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு தெரியும். ஆனால் சில பேருக்கு வந்து குழந்தைங்களுக்கு சிக்கனையே கொடுத்து கொடுத்து அந்த மீனோட டேஸ்ட்டே வந்து காட்டாமல் வளர்த்துருப்பாங்க. ஏன்னா அதில் வந்து முள் இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக. ஸோ முள்ளே இல்லாமல் நம்ம வந்து மீன் எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. ஆனால் அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸுகளும் இதில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் வாங்கின இந்த இறால் வந்து பார்த்தீங்கன்னா மணல் இறால்னு சொல்லக்கூடிய sand lobstur அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்க கொஞ்சம் பார்த்தா பயங்கரமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நார்மலாகவே இறாலை பார்த்தா தான் நிறைய பேருக்கு சாப்பிட பிடிக்காது. ஆனால் இதில் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது தோலை உரிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே உள்ளே இருக்காது. அவ்வளோ வந்து பார்க்க தான் ஒரு தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக அப்படி கரடு முரடாக வச்சிருக்கு. ஆனால் உள்ள ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம சிக்கனை விட ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. அதே மாதிரி வேகிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய sand lobstur வந்து எவ்வளோ சின்னதாக ஆயிட்டாங்கன்னு பாருங்க நீங்களே. இவ்வளோதான் வந்து ஒரு கிலோவே இவ்வளோதான் இருந்தது. அந்த ஓடு தான் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டே. ஆனால் இதோட கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி இதோட சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அலாதியானது. பொதுவாக வந்து மீன் சாப்பிட்றதே வந்து பார்த்தீங்கன்னா Omega 3, பாஸ்பரஸ், b12 vitamin அதில் நிறையா இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த சத்துக்கள் வந்து இதயத்தை வந்து பாதுகாக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால தான் மீனை வந்து நல்லா சாப்பிட சொல்லுவாங்க. அதுவும் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து கொடுங்க, Omega 3 வந்து உடம்புல வந்து முக்கியம், எலும்புகளுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிராணை வந்து நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னா அரைச்சி தான் வந்து இன்னைக்கு செஞ்சேன். எல்லா ஜாமான்களையும் தேங்காய், மிளகு, வரமிளகாய், சோம்பு, சீரகம், மல்லி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்கி எண்ணெயில கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறம் வந்து பேஸ்ட் பதத்துக்கு வந்து அரைச்சாச்சு. அதே மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயமும் பெரிய வெங்காயம் ஒன்றும் கட் பண்ணி 2 வெங்காயமும் சேர்த்து அதே மாதிரி கூட 2 தக்காளியும் எடுத்து அதையும் நல்லா வதக்கியாச்சு. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி வச்ச குழம்பு அப்படிங்கும் போது ரொம்பவே டேஸ்டாக இருக்குது. நமக்கு கிரேவி பதத்தில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு டிஃபன்ஸ் காலைல தோசைக்கு தொட்டு சாப்பிடும்போது. ஸோ இதை வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நான் வந்து அரைச்சிட்டேன். இது வந்து சைடில் வந்து என்னென்ன பொருள்லாம் சேர்த்தேங்கிறதையும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதோட சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சிட்டேன். ஸோ நான் சொன்ன மாதிரி மீன் இறால் வந்து பிடிக்கல அப்படின்னா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி வாங்கிக்கலாம். இதை வந்து நாங்கள் வந்து அங்கேயே க்ளீன் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து இப்போ நமக்கு வந்து சரியாக க்ளீன் பண்ணலன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டயே வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே எல்லாமே அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால ரொம்ப ஈஸியாக இருந்தது செய்யறதுக்கு. இந்த மாதிரி வந்து நான்வெஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. வேலை வந்து ரொம்ப தெரியல, ஏன்னா வதங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகுங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஸோ வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் ஏற்கனவே வதக்கியாச்சு அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் வந்து வதக்கினேன். இது வதங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போடலை. லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து அதுலேயே வந்து போட்டு பிசைஞ்சிட்டேன். அதனால வந்து நான் அதில் போடலை. மிளகாயும் வந்து நம்ம அரைச்சனால அதில் வந்து போடலை. ஸோ அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பேஸ்ட்டை பற்றி அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸாக நல்லா இருக்கும். பார்க்கவே வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம செய்யும் போது தெரிஞ்சிடும் குழம்பு வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அந்த வாசமே நமக்கு வந்து காட்டி கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தடவுன அந்த பிராணை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மணல் இறால் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டேன். இது 1 கிலோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, இந்த ஓடுக்கு தான் காசு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு மீன் கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் எலும்போட ஆற்றலும் நல்லபடியா இருக்கும். சில குழந்தைங்கள்லாம் பல்லு கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இதாக இருக்காது, ரொம்ப உடஞ்சி போயிடும், தேஞ்சு போயிடும், இல்லைன்னா கரைஞ்சு போகும். ஆனால் மீன் சாப்பிட்ற பிள்ளைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஸோ உங்கள் வீட்டில் வந்து எந்த மாதிரி நீங்கள் வந்து டேஸ்டியாக எடுத்து சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் comment ல வந்து சொல்லுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் வெந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேக விட்டோம் அப்படின்னா இறால் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும். அந்த சூட்லேயே நம்ம மூடி வச்சோம்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அது வெந்துடும். ஸோ ரொம்ப சூப்பரான sand lobstur மணல் இறால் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் வகை வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசைக்கு வந்து சாப்பிட்டோம். எல்லாமே வந்து இறால் வந்து காலி ஆயிடுச்சு. நைட்டுக்கு சப்பாத்திக்கு வெறும் கிரேவி மட்டும் இருக்கு, அதை வச்சுக்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த தடவை 65 மாதிரி வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளி மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருந்தது. அதே மாதிரி வந்து எனக்கு இந்த மாதிரி 65 மீன் 65ங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த முள் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீரி சில்லி வந்து கொஞ்சம் கலருக்காக, மற்றபடி ஆர்டிஃபிஷியல் கலர் ரொம்ப வந்து சேர்க்கறது இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நான் வந்து எப்போவுமே மீனுக்கு வந்து சேர்ப்பேன். அதோட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த தீபாவளிக்கு நம்ம வந்து பலகாரம் செய்யறதுக்கு வாங்கியிருந்தனால இருந்தது, அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி அதையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அந்த மாவு இல்லைன்னா அதை வந்து பெருசாக நான் கண்டுக்கிறது இல்லை. அப்புறம் வந்து எலுமிச்சை சாறு வந்து சேர்க்கலாம். முட்டை இருந்தால் முட்டை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு முட்டை சேர்க்கல. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு fish 65 வந்து கிடைச்சிது. நம்ம அந்த மாதிரி விருந்தெல்லாம் போடுறோம், நிறைய பேர் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய மீன்ல 65 மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம அழகா வந்து ஃபிஷ் சிக்கனுக்கு பதிலாக அந்த ஃபிஷ்ஷை வந்து வைக்கலாம், ரொம்ப வந்து நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது நம்ம சிக்கன் சொல்லி ஏமாத்தி கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருந்தது. அது நம்ம பார்க்க அதை எந்த மாதிரி கட் பண்ணோம்னா பெரிய மீன்ல நல்லா சதைப்பகுதியா இருக்க மீனை பார்த்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நீங்க குழந்தைங்களுக்கு கூட சாதத்தோட சேர்ந்து ஊட்டும் போது உங்களுக்கும் ஈஸியா இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முள் இல்லாம நம்ம வந்து இது மாதிரி கட் பண்ணி வரும்போது இது சிக்கன் 65 டேஸ்ட்ல தான் இருக்கும். இது ஃபிஷ்ஷுனே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏமாத்தி கூட குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப சூப்பரா இருந்தது. இது எனக்கு வந்து நான் பெப்பர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தூவி விட்டுருந்தேன் அதுலயே.
ஏன்னா அந்த கடையிலலாம் வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு கட் பண்ணி தருவாங்களே பெப்பர் போட்டு, ரொம்ப அந்த மாதிரி ஸ்டைலில் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவரும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட அந்த சாண்ட் லாப்ஸ்டரை அவருக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டேன். அவரும் சந்தோஷமா இருந்தார். அதே மாதிரி ஃபிஷ்ஷும் வந்து யோகிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு பேருமே ஹாப்பினா நமக்கு என்ன, நம்மளும் ஹாப்பி தான் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து நல்லா ஹாப்பியாக வந்து சாப்பிட்டேன். உங்கள் வீட்டில் இன்னைக்கு Sunday special என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து comment ல வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா அதிகமாக வந்து இந்த வீடியோக்கு like பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக subscribe பண்ணிட்டு பாருங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஹைப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு share ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.